அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.
ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பெரும்பேறுகண்டிகை, செங்கல்பட்டு. அன்னபட்சியை வாகனமாக கொண்ட முருகர் கோயில். சத்ரு சம்ஹார யந்திரம் கொண்ட ஒரே முருகர் கோயில். எதிரிகளை வெற்றி கொள்ள பக்தர்கள் தரிசிக்க வேண்டிய கோயில். கால ஓட்டத்தில் கிரகங்களின் சுழற்சி சுற்றுச்சூழலிலும் மட்டுமின்றி உடலிலும் மனதிலும் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இதனை நமது உணவு முறை, வாழ்வு முறை, மனநிலை என பல வழிகளில் அதனை தகவமைத்துக் கொள்கிறோம். அதில் மனநிலையில் ஏற்படும் மாற்றங்களின் பெரும்பகுதியை வழிபாட்டு முறைகள் மூலம் சரி செய்து வருகிறோம். அந்த வகையில் நம் வழிபாட்டில் ஒவ்வொரு தேவைக்கும் வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு விதமான வழிகளில் வழிபட்டு வருகிறோம். அதன்படி ஞானத்திற்கு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, செல்வத்திற்கு ஸ்ரீ லட்சுமி, கல்வி ஞானத்திற்கு ஹயக்ரீவர், ஸ்ரீ சரஸ்வதி, காரிய ஜெயத்திற்கு ஸ்ரீ விக்ன vinayagar என வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு மூர்த்தங்களில் நாம் வழிபட ஆகமங்களை, கிரகங்களை, கிரமங்களை முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்துள்ளனர். அவற்றை முறையாக கடைபிடித்து வழிபட்டு பக்தர்கள் பலனடைந்தும் வருகின்றனர். அந்த வகையில் நாம் அன்றாடம் சந்திக்கும் நியாயமற்ற எதிர்ப்புகள், விரோதங்கள், பகைமைகள் ஆகியவற்றை மாற்றியமைத்து எதிரிகளை வெல்வதற்கு செல்ல வேண்டிய முருகர் கோயில் சென்னை அருகே இருப்பதாகவும், அக்கோயிலில் உள்ள சத்ரு சம்ஹார எந்திரத்தை மற்றும் சக்தி வேலாயுதத்தை வழிபட்டால் வேண்டியபடி நடக்கும் எனவும் தகவல் கிடைத்தது. அந்த கோயில் பற்றி இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் காணலாம். சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் நெடுஞ்சாலையில் திண்டிவனம் அருகே அமைந்துள்ளது மதுராந்தகம். அதனை ஒட்டியுள்ள ஊர் அச்சிறுப்பாக்கம். அவ்வூரின் அருகே பெரும்பேறு கண்டிகையில் அமைந்துள்ளது ஒரு சிறிய குன்று. சஞ்சீவி மலை எனப்படும் அக்குன்றின் மேல் தெற்கு பார்த்து அருள்பாலிக்கும் தெய்வம்தான் முருகர்.
சண்முகா போற்றி, குமரா போற்றி, வேளா போற்றி, வேலவா போற்றி, முருகா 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 முருகா.
ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் சுவாமியாக காட்சி தரும் இக்கோயில் செல்வதற்கு சாலை மற்றும் படிக்கட்டு வழிகள் உள்ளன. சுமார் 200 படிக்கட்டுகள் கொண்ட பாதையில் அடிவாரத்தில் வீற்றிருக்கும் பாறையடி விநாயகரை பக்தர்கள் வழிபட்ட பின்னரே செல்கின்றனர். தொடர்ந்து மேலே செல்லும் பக்தர்கள் நிறைவாக கோயிலில் சந்திரகாந்த பாறையில் உருவான ஸ்ரீ சிவசுப்பிரமணியரை தம்பதியர் சமேதராக காண முடியும். சந்திரகல்லின் மகத்துவம் என்னவென்றால் காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி குளிர்ச்சியாக இருக்கும். ஆகவேதான் சம்ஹார முருகரை சாந்தப்படுத்தும் வகையில் சந்திரகாந்த கல்லில் உருவாக்கியுள்ளனர். இம்முறை பல கோயில்களில் இல்லாத விஷயமாகும். மூலவர் முருகர் அருகில் ஸ்ரீ அகத்தியர், அருணகிரிநாதர் மற்றும் பாம்பன் சுவாமிகள் உருவங்களையும் காண முடியும். அருணகிரிநாதர் தமது திருப்புகழின் 6 பாடல்களிலும் பாம்பன் சுவாமி மற்றும் தமது பெரும் பேறு பதிகத்திலும் இம்முருகரையே பாடியுள்ளனர். முருகர் இங்கு சத்ரு சம்ஹார எந்திரமாகவே ஆதி காலத்தில் அருள்பாலித்து வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல ஆண்டுகள் கடந்த பின்னரே ஸ்ரீ சண்முகராக பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக தெரிவிக்கின்றனர். இதற்கு காரணமாக தெரிவிக்கப்படும் செய்தியில் அகத்தியர் இங்கு வந்து யந்திரத்தை வழிபட்ட போது உக்கிரம் குறையாத சம்ஹார மூர்த்தியாக முருகர் காட்சி தர அதன் உக்கிரம் தாளாத அகத்தியர் அவரிடம் திருமண கோலத்தில் சாந்தத்துடன் காட்சி தருமாறு வேண்டினாராம். அதன்படி தேவசேனா வலதுபுறத்திலும் வள்ளிநாயகி இடதுபுறத்திலும் இருக்குமாறு ஆதி திருமண கோலத்தில் காட்சி தந்தாராம். தற்போது அதே கோலத்திலேயே உருவாக்கப்பட்ட முருகர் விக்கிரகம் வேறெந்த கோயிலிலும் இல்லாத ஒன்றாகும்.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றாரெனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனை ஆளும் முருகேசர் எந்தன் மனதே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
பொதுவாக கோயில்களில் முருகனின் வாகனமாக மயில்தான் அமைய பெற்றிருப்பதை நாம் கண்டு தரிசித்திருப்போம். ஆனால் எங்கும் இல்லாத வகையில் முருகரின் வாகனமான அன்னபட்சி அமைந்திருப்பதையும் அருகில் வேல் ஸ்தாபனம் செய்யப்பட்டிருப்பதையும் காண முடிகிறது. இதற்கு காரணமாக தெரிவிக்கப்படும் தகவலில் திரிபுர சம்ஹாரத்திற்கு புறப்பட்ட சிவபெருமான் விநாயகரை வழிபடாமல் சென்ற நிலையில் சிவபெருமானின் தேரின் அச்சை vinayagar இரு பாகமாக அறுத்து தடை செய்தாராம். இதனையடுத்து பதறிக்கொண்டு அங்கு வந்த பிரம்மதேவர் ஸ்ரீ முருகனிடம் தேர் வாங்கி தந்து சிவபெருமானை சம்ஹாரத்திற்கு அனுப்பி வைத்ததுடன் சத்ரு சம்ஹார யந்திரம் அமைத்து யாகமும் செய்தாராம். அத்துடன் பிரதியுபகாரமாக தமது அன்னபட்சி வாகனத்தை முருகருக்கு அளித்து வழிபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரம்மதேவர் வழிபட்டபடியே சத்ருசம்ஹார யந்திரத்தை பின்வரும் நாளில் உலோகத் தகட்டில் உருவாக்கப்பட்டு வழிபடப்படுகிறது என்பது கூடுதல் தகவல். அத்துடன் சூரசம்ஹாரத்திற்காக உமாதேவி அளித்த வேலுடன் முருகர் உக்கிரமூர்த்தியாக இருந்ததன் அடையாளமாக இங்கு வேல் ஸ்தாபனம் செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே சத்ருஜயம் வழக்குகளில் வெற்றி வேண்டுவோர் இங்குள்ள சக்தி வேலுக்கு சத்ருசம்ஹார யந்திரத்திற்கும் விசேஷ பூஜைகள் செய்வதை காணலாம். அந்த வகையில் இந்த சண்முகரை அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தன்று 6 வகை புஷ்பங்கள், 6 வகை நைவேத்தியங்களுடன் அருகோண குண்டத்தில் ஹோமம் வளர்த்து சத்ருசம்ஹார மந்திரங்கள் ஜபித்து பலரும் வழிபடுகின்றனர். இதன் மூலம் சத்ருஜயம், பதவி உயர்வு, காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றி, யமபயம் நீங்குதல் ஆகியன பெறுகின்றனர். இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டதால் இம்மூர்த்தி சிவசுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுவதுடன் தலவிருட்சமாக ருத்ராட்ச மரமே இங்குள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் இத்தலத்தில் புன்னாக்கீசர், திருமூலர், கோரக்கர் உள்ளிட்ட 12 சித்தர்களுக்கு முருகர் நவகண்ட யோகத்தை அருளி தந்த தலமாகவும் தெரிவிக்கின்றனர். இத்தகைய சிறப்பு கொண்ட இத்தலத்தை அன்றாட வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் போட்டிகள், பொறாமைகளை தவிர்த்து எதிரிகளை விலக்கி வாழ்வில் ஒளியை பெற ஒரு முறையாவது தரிசித்து வருவது நலம். மீண்டும் அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் மற்றுமொரு கோயிலின் சிறப்பு தகவலுடன் சந்திக்கலாம். ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், பெரும்பேறுகண்டிகை, செங்கல்பட்டு.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.